நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
ஓம் சக்தி பராசக்தியை வந்து யார் யார் வந்து வழிபாடு பண்றாங்களோ அத்தனையுமே நன்மை மட்டும் தான் பயக்கும். ஸோ ரெண்டுத்தையும் இங்க இருக்கிறதால ஒண்ணு வந்து பத்ரகாளியாகவும் ஒண்ணு வந்து சாட்சா மூகாம்பிகை பகவதியாக உட்காந்துருக்கா. அதர்மங்கள் எப்பப்போ தலை நோக்கி நிற்குதோ அந்த க்ஷணத்திலே வந்து காப்பாத்துற ஒரே சக்தி இந்த மகாசக்தியான பராசக்தி. இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ஒன்பது அண்ணன்மார்கள்னு சொல்லுவாங்க. அதாவது காளி இருக்கிற இடத்துல பூத பிரேத பிசாசுகளும் இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம தேடி வரவங்க எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ பிரச்சனைகள், அவங்களுக்கு என்னென்ன செய்வனையும் ஏவல் போன்ற துர்த்த சக்திகள்லாம் இங்க வரும்பொழுது. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து டிசம்பர் பதினஞ்சாம் தேதி அம்மாவோட கும்பாபிஷேகம். இன்னைக்கு வருகிற அந்த அத்தனை நல்ல உணவுக்கும் ரொம்ப நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இந்த அம்பிகையோட ஆசீர்வாதத்தால இன்னைக்கு வந்து எவ்வளோ பேர் சொன்னாங்க, இன்னைக்கு வந்து ஆஹ் புயல் வரும், பதிமூணு பதினாலு பதினஞ்சு சென்னைக்கு வந்து பயங்கரமான புயல் வரும். அப்ப நான் சொன்னேன், இது மாதிரி கண்டிப்பா எதுவுமே நடக்காது, என் தாய் வந்து எல்லாரையும் காப்பாத்துவான்னு. அதே மாதிரி இன்னைக்கு என் ஜெகன் மாதா வந்து அந்த புயலை தள்ளி வச்சுட்டா. ஏன்னா அவளோட திருவிழா சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கிற அத்தனை மக்களுக்குமே இந்த ஆசீர்வாதம் மட்டும் இல்லாம செல்வம், செல்வாக்கு, பேரு, புகழ் போன்ற அத்தனை சௌபாக்கியத்தையும் அந்த நம்பிக்கை தருவா. ஏன்னா உட்கார்ந்துருக்கிறது சாதாரணப்பட்ட தேவி கிடையாது, சகல லோகத்துக்கும் அதிபதி ஆதி பராசக்தி மகாசக்தி மகா சண்டியாக உட்கார்ந்துருக்கிறா. பத்ரகாளியாகவும் மூகாம்பியாகவும் ஸ்வர்ணாகர்ஷண பைரவராகவும் மகா காளி காஷி காளியா உட்கார்ந்துருக்கிறா. ஸோ இதெல்லாம் ரொம்ப நன்றி தெரிவிச்சு, ரொம்ப நன்றி.
இந்த கோவிலோட சிறப்புகள் என்னென்ன அப்படின்றத சொல்லிருங்க மேம்.
ஏவல், பேய், பிசாசு, மாந்திரிகம், அதால பீடிக்கப்பட்டவங்க, கிரகதோஷங்கள், அதே மாதிரி வந்து எதிரிகள் தொல்லை, நம்மளுக்கு என்னென்ன தடைகள் வந்து இந்த வாழ்க்கையில இருக்குதோ அது அத்தனையுமே தவிடுபடி ஆக்கிருப்பா. ஏன்னா அந்த மாதிரி பரிகாரம் பண்ற இடம் இது. ஸோ பரிகாரத்துக்கும் பக்திக்கும் மட்டும்தான் தெய்வம் வந்து இணங்கும். நம்மளுக்கு ஒரு விஷயம் நடக்குதுன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் போய் எப்படி ட்ரீட்மெண்ட் பார்க்குறோமோ அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில என்னென்ன தடைகள் இருக்கோ அதோட ச அதோட விஷயங்கள் சரியா நம்ம பண்ணும்போது தான் அத்தனையுமே நம்மளுக்கு வந்து நல்லது நடக்கும். ஏன்னா காளி கால பயங்கரியாவ, காளியை பொறுத்தவரைக்கும் பலி தேவதை, பலிகள் கொடுத்தே தான் ஆகணும். அப்ப பண்ணாதான் பூர்த்தி ஆகும். அதாவது எல்லாம் நினைச்சுக்கோங்க, ஏன் வந்து காளிக்கு வந்து ரத்த பலிகள் கொடுக்குறோம், அம்மா வந்து ரத்தமா கேட்ட சொல்றது, கண்டிப்பா கிடையாது. அதாவது காளி உன்னதமான தேவி, பார்வதி குழந்தை சொரூபம் அவ. ஆனா அவ கூட இருக்குது பாத்தீங்களா பூத பிரேத பிசாசு யட்ச யட்சணிகள், அதுங்க தான் அந்த பலிகள் போகும். அப்போ நம்மளுக்கு வந்து ஒரு சிஎம்னா சிஎம் மொத்தமா நம்ம டைரக்டா பாக்குறது கிடையாது. அவர் கீழே மினிஸ்டர் இருக்காரு, எம்எல்ஏ இருக்காரு, கவுன்சிலர்ஸ் இருக்காங்க, எத்தனை டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு தமிழ்நா ஒரு ஒரு நாட்டை வந்து இயக்குதோ அதே மாதிரிதான் ஆதி பராசக்தி. அவ மட்டும் டைரக்டா உன்னைய நம்ம படைச்ச இல்லை, இந்த அந்த சராசரங்களை படைச்சு ஈரேழு பதினாலு புவனங்களை படைச்சு அத்தனை பல கோடி ஜீவராசிகளை படைச்சு அவ உட்கார்ந்து இருக்கிறானா, அப்ப அதுக்கு வந்து அத்தனையுமே வந்து வழிவகுத்து. மாந்திரீக பூஜை வந்து மந்திர தந்திர யந்திரத்துக்கள் அப்பாற்பட்டது. எதை நம்ம நினைக்கிறோமோ நூத்தி ஒரு பர்சன்ட் நடத்தியே காட்டுவா. அதுதான் அவளோட சக்தி. இல்லைன்னு என்ற சொல்லியே இல்லாம ஆக்கிடுவா. ஓம் சக்தி பராசக்தியை வந்து யார் யார் வந்து வழிபாடு பண்றாங்களோ அத்தனையுமே நன்மை மட்டும் தான் பயக்கும்.
இப்போ இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா மொட்டை கோபுரமா இருக்கு. கேரளா அங்க இருக்க மாதிரி கோவிலா இருக்கு, கோபுரம் இல்லாம. இதோட சிறப்பு என்ன மேம்?
அதாவது நம்ம வந்து நான் அப்பன்னு சொல்லுவேன், என்னோட பிரதான தேவி வந்து சோட்டானிக்கரை பகவதி. அப்போ ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு அவதான், ரெண்டாவது தான் மகா காளி. அதான் ரெண்டுமே அவதான். சாந்தமா பகவதி, உக்ரமா காளியா இருக்கிறதால நம்ம வந்து ரெண்டுமே ரெண்டு எக்ஸ்ட்ரீமா நம்ம வச்சிருக்கோம். ஒண்ணு வந்து கேரளாவோட தாந்திரிக வித்தை, இன்னொன்னு வந்து காசியில இருக்க மாந்திரீக வித்தை. ஸோ ரெண்டுத்தையும் இங்க இருக்கிறதால ஒண்ணு வந்து பத்ரகாளியாவும் ஒண்ணு வந்து சாட்சா மூகாம்பிகை பகவதியாவும் உட்கார்ந்துருக்கா. ஸோ கேரளா பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற கோயில்கள் வந்து என்ன, நம்ம தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல இருக்கிற கோயில் மாதிரி கிடையாது, சரியா? அது வந்து மாந்திரீக பூமி, எல்லாருக்குமே தெரியும். அதனால வந்து இங்க வந்து மொட்டை கோபுரம், மொட்டை கோபுரம் என்பது ரொம்ப விசேஷமான இது.
இப்போ அங்கேயும் வந்து நம்ம என்ட்ரன்ஸ்லயே ஒரு காளியோட சிலை வச்சிருக்கீங்க, கர்ப்ப கிரகத்திலயும் ஒரு காளி பிரம்மாண்டமா அலங்கரிச்சு வச்சிருக்கீங்க. இந்த காளியோட சிறப்புகள் என்னென்ன அப்படின்றத சொல்லிருங்க மேம்.
இப்போ இங்க இருக்கிற அம்பிகை வந்து பத்திரகாளி, மகாகாளி. அதாவது வந்து காளினா வந்து நிறைய பேர் வந்து ஒரு அம்மனை வடிவமைச்சு அவங்களுக்கு வந்து இவதான் காளின்னு சொல்றாங்க. சரி, எல்லாமே அவரோட சுரூபம் தான். பத்ரகாளி என்பது பரமேஸ்வரன் மேல பவனி நிக்கிறாப்பர், பத்து கையோட அலங்கரிச்சு நிக்கிறப்ப இவதான் காளி, சம்கார ரூபிணி, அதாவது ருத்ரனுக்கு இணையா நிக்கிறவர். இந்த பிரபஞ்சம் எப்பப்போ வந்து தடுமாற்றம் இருக்குதோ, இந்த பிரபஞ்சம் எப்பப்போ அழிய முற்படுதோ, அதர்மங்கள் எப்பப்போ தலை நோக்கி நிக்குதோ, அந்த க்ஷணத்திலே வந்து காப்பாத்துற ஒரே சக்தி இந்த மகாசக்தியான பராசக்தி மட்டும்தான். ஸோ பத்ரகாளி இது நம்ம வச்சிருக்கோம்னா நம்ம வந்து காளி வழிபாடுல இருக்கிறதால நான் ரெண்டு காளி வச்சிருக்கேன். ஒண்ணு வந்து காஷி காளி. ஸோ காஷி காளி என்பது முதல் முதல்ல நான் வந்து இங்கேருந்து போய் அந்த காசியில இருந்து அங்கிருந்து அந்த அம்பிகையை எடுத்து வந்தேன். ரெண்டாவது நம்மளோட பூஜையில இருக்கிற பராசக்தியான மகா காளியா இருக்கிறதால இந்த அம்பிகையை வடிவமைச்சு இங்க நம்ம வச்சிருக்கோம்.
பக்கத்துல ஒரு கர்ப்ப கிரகத்துல ஒரு சாமியார்.
மூகாம்பிகை சாரியோட மலை மேல இருந்து கீழே வந்த கொல்லூர் மூகாம்பிகை, அந்த அம்பிகை இதுதான் வடிவம். இந்த இப்படிதான் உட்கார்ந்துருப்பாங்க. அதாவது தங்க ஸ்வர்ண விக்கிரகம் இன்னி வரைக்கும் உலகத்திலேயே ஒரே ஒரு இடத்துல சுயம்பு லிங்கத்துல ஸ்வர்ண ரேகை, இப்ப எப்படி நகரம் இருக்கிற அந்த மாதிரி தங்க ரேகை போட்டிருக்கோம். ஒரு பக்கம் சரஸ்வதி லட்சுமி காளி, இன்னொரு பக்கம் சிவன் பிரம்மா விஷ்ணு. அந்த ஐதீகத்துல இருக்கிறதால சகல விதமான தோஷங்கள், சாபங்கள், பிணிகள், பேய் பிசாசு பில்லி சூனி போன்ற எல்லா துரிதமான சக்திகளும் ஒரு க்ஷணத்துல இன்னைக்கு நம்ம இந்த பூஜையில எப்பவுமே நம்ம பண்றோம்னா அதுக்கு முழுக்க முழுக்க இந்த நம்பிக்கை தான் காரணம்.
இந்த சாமி குறித்த ஒரு அதிசயம் இப்ப நடந்துச்சு அப்படின்னு சொன்னீங்க. அந்த நிகழ்வு பத்தி பகிர்ந்துக்கோங்களா?
கண்டிப்பாம்மா. அதாவது வந்து நம்ம எப்பவுமே சொல்லுவேன், சோட்டானிக்கிற பகவதி அம்மா தான் எனக்கு பிரதான தேவி. ஏன்னா நம்ம மணிக்கூட்டு அடிக்கிறப்ப அதாவது எனக்கு எல்லாமே அந்த அம்மா தான். எல்லாருமே வந்து மேல் மலையூர் அங்காள பரமேஸ்வரி போவாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறதால அந்த அம்மா மற்ற காளி கோயில் போவாங்க, மற்ற கோயிலுக்கு போய் போவாங்க. பட் ஆனால் எனக்கு நான் பிறந்தது வளர்ந்ததுலாம் சென்னை எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதெல்லாம் வந்து பூர்வ ஜென்மத்தோடைய இது. ஏன்னா என்னை மீறி நான் வந்து அந்த அம்மா கிட்ட போனேன் கேரளாவில். கேரளாவில் போயிட்டு அங்கே பல ரகசியங்களும் பல சித்திகளும் வந்து எனக்கு சித்தியாச்சு. அதன்படி நம்ம வந்து பூஜைகளை வந்து ஆரம்பித்தோம். ஏன் சொல்றேன்னா, நான் என்ன நினச்சேன், சரி வந்து நம்ம வந்து வந்து பில்டிங் வந்து பண்ணிக்கலாம், எல்லாம் அம்மாவுக்கு நல்லபடியாக பண்ணிட்டு நம்ம கேரளா போயிட்டு ஒரு பெரிய ஒரு ஃபோட்டோ வாங்கிட்டு வந்து நம்ம வச்சுக்கலாம் சொல்லிட்டு நான் நினச்சேன். ஆனால் இன்னைக்கு என்ன அதிசயம் நடந்ததுன்னா, இதோ பாருங்க, இந்த அம்மாவை இன்னைக்கு ஒருத்தங்க வந்து கிஃப்ட் கொடுத்தாங்க. எவ்வளோ ஒரு அதிசயம். இது பாரு, பகவதி அம்மா இப்போ கிஃப்டா வந்தது.
நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்க, அது அது தேடி வந்துட்டாங்க.
நினைச்சேன், அதை வாங்குறது இல்லை, அம்மா வரணும், அம்மாவோட விக்கிரகமோ போட்டோவோ இங்க இல்லையே சொல்லிட்டு நான் நினைச்சேன். நான் உன் கூடயே தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அம்மா வந்துட்டாங்க. ஏன்னா சாட்சா மூகாம்பிகை வந்து சோட்டானிக்கரை பகவதி அம்மாவோட ஸ்வரூபம் தான். அதனாலதான் வந்து கொடச்சாத்துல அம்பிகை வந்து ஆஹ் மூகாம்பிகை கொல்லூர்ல இருந்துட்டு அதுக்கப்புறமா காலையில முதல் பூஜை வந்து சோட்டானிக்கரை வாங்குறது ஐதீகம். ஏன்னா ஆதிசங்கராச்சாரியார் கூட வந்தது இந்த அம்பிகை தான், கொடச்சாத்திரியில இருந்து வந்த அம்பிகை தான். அந்த அம்பிகை தான் என்னை வந்து இங்க பிரதிஷ்டம் பண்ண சொன்னதால இங்க வந்து செல்வத்துக்கு பஞ்சமே இருக்காது, ஞானத்துக்கும் பஞ்சமே இருக்காது. அதாவது ஒரு இடத்துல வந்து ஞானம் இருந்தா செல்வம் இருக்காது, செல்வம் இருக்கிற இடத்துல வீரம் இருக்காது. அப்ப யாராவது வந்து அவங்க வந்து தட்டிக்கினே இருப்பாங்க, இல்ல அடிச்சு பறிப்பாங்க. சோ இது எல்லாமே வந்து ஒரு மனிதனா பிறந்தா நம்ம வந்து இரக்கம் இருக்கும், எல்லாமே இருக்கணும், படிப்பு இருக்கணும், அதனால நம்ம வந்து பயனடையணும், அதனால பத்து பேருக்கு உதவியா இருக்கணும், அதை தக்க வச்சுக்கணும். இது மூணும் தான் இந்த முப்பெரும் தேவிகளோட சங்கமம், சரஸ்வதி, லக்ஷ்மி, காளி. இங்க நம்ம வந்து மகா காளியாவும் ரெண்டாவது வந்து இந்த மூகாம்பிகை இங்க இருக்கிறதால இது அத்தனைக்கும் குறைவே இல்லாம இங்க இருக்குது. அதனால நான் எப்பவுமே சொல்வேன், என் மத்த எல்லாரோட பூஜையோட என் பூஜைக்கு தனித்துவம் இருக்கு, சக்தியும் அதிபயங்கரமா இருக்குது. அதனாலதான் எவ்வளோ பிரச்சனைகள் எனக்கு வந்து உங்களுக்கு தெரியாது, ஒன்றும் கிடையாது. நீ ஸ்டார்டிங் வந்து என் கூட இருக்கிறதால சொல்றேன். எவ்வளோ விஷயங்கள் அம்மா வந்து தவிடுபடி ஆக்கினா, எவ்வளோ பேர் எனக்கு தரமட்டமாக்கி இன்னைக்கு என்ன இந்த நிலையில வச்சிருக்கேன்னா முழுக்க முழுக்க என் தாய் இந்த பகவதியோட அனுகிரகம் தான்.
அதை தாண்டி இந்த இடத்துல அந்த நவகிரகங்கள் நம்ம அந்த பழைய சின்ன கோவில்ல பார்த்த மாதிரி இப்பயும் அது தொடர்ந்து வருது.
ஆமா, இவங்க வந்து கிர- நம்ம வந்து கிரகங்கள் இங்க வைக்க மாட்டோம். ஏன்னா காளி இருக்கிற இடத்துல கிரகங்களுக்கு வேலையே கிடையாது. ஏன்னா அவங்களிட்ட வேலையை செய்யறவங்க அவங்க. அதனால நம்ம பிரயோகத்தப்போ மாந்திரிக பூஜை பண்ணும்பொழுது நான் வந்து நவகிரகங்கள் நினைச்சு அவங்களுக்கு வந்து அந்த சாங்கியம் பண்ணி கழிச்சிருவேன். இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ஒன்பது அண்ணன்மார்கள்னு சொல்லுவாங்க. அதாவது காளி இருக்கிற இடத்துல பூத பிரேத பிசாசுகளும் இருப்பாங்க. அதே மாதிரி நம்மளை தேடி வரவங்க எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ பிரச்சனைகள், அவங்களுக்கு என்னென்ன செய்வனையோ ஏவல் போன்ற துர்த்த சக்திகள்லாம் இங்க வரும்பொழுது இங்கே இந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு எனக்கும் எந்த ஒரு பாதகம் வராம இருந்து ஒரு அஷ்ட திக்கு எப்படி எட்டு திக்குல வந்து இருந்து அவங்களுக்கு ஒருத்தர் காவலா நின்று ஒன்பது திக்குல இருந்து நம்மளையும் நம்மளுக்கு கூட வரவங்களுக்கும் நம்ம பூஜை பண்றவங்க இங்க இருக்கிற எல்லை மக்களுக்கும் காவல் நிற்கிறோம். இந்த ஒன்பது அண்ணன்மார்கள். இந்த ஒன்பது அண்ணன்மார்கள் இன்னொரு விசேஷம் என்னன்னா, இப்போ இந்த இந்த எல்லைக்கு என்னை தேடி வராங்க. எவ்வளோ பேர் பக்தர்கள் வராங்க, எவ்வளோ பிரச்சனையோட வராங்க. ஏன் எனக்கே வந்து நாம மனுஷன் தானே, ஆயிரம் பிரச்சனை நம்மளுக்கு இருக்கும் என்ன. அப்போ அதெல்லாம் கடந்து தான் நம்ம வரணும் ஒரு ஒரு விஷயங்களும். ஸோ இயற்கைக்கு மாற எந்த ஒரு விஷயமும் எந்த சாஸ்திரத்துலையும் கிடையாது. இயற்கையோட பிரபஞ்சத்தோட மந்திர தந்திரத்தோட இருக்கிறது தான் தெய்வசக்தி. அது நம்ம கரெக்டாக போகும் பொழுது இந்த மாதிரி அதிசயங்கள் அம்மா காட்டிட்டு வர நம்மளுக்கு சிம்பிள். ஏன் இதை சொல்றேன்னா, நிறைய விஷயங்களை வந்து அண்ணன்மார்கள் வந்து உடனே பண்ணிடுவாங்க. என்னன்னா, நம்ம வந்து இப்போ மாந்திரிக பூஜை ஸ்டார்ட் பண்றோம், நம்மளுக்கு எதிரிகள் யாரா இருக்காங்க, இல்லை நம்ம துஷ்டரை வந்து நம்ம அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. சி இன்னைக்கெல்லாம் எதிரிகள் வந்து முன்னாடி நின்று நமக்கு சண்டை போடுறது இல்லை. சண்டை போடுறதுனா நம்ம திருப்பி ஃபைட் பண்ணலாம். பின்னாடி இருந்து இந்த மாதிரி ஏவல் பில்லி சூனியம் துஷ்ட சக்திகள் ஏவல் பண்ணுறது, இல்லைன்னா வந்து பின்னாடி இருந்து வஞ்சகமா நம்மளை குத்துன்னு நினைக்கிறது. அவங்களெல்லாம் இந்த அண்ணன்மார்கள் வழிபாடு, அதாவது இந்த இடத்துல வந்து இந்த பூஜைகள் பண்ண என்ன ஆகும்னா, இந்த அண்ணன்மார்கள் அவங்கள மென்டல் ஆக்கிடுவாங்க, மனநிலை பாதிக்கப்பட்டுருவாங்க.
மனநிலை பாதிக்க
அண்ணன்மார்களுக்கு இந்த சக்தி உண்டு. உடனே ரிசல்ட்னா அவங்களுக்கு வந்து மனநிலை மாறிடும், மென்டல் ஆயிடுவாங்க, பைத்தியம் பிடிச்சிரும், இல்லைன்னா வந்து அவங்க துணி அவங்க கிழிச்சிட்டு போவாங்க, அந்த மாதிரி பண்ணிடுவாங்க. அதாவது உயிர் இருக்கும், ஆனா நிலை இருக்காது. ஏன்னா நீ வந்து அந்த நிலையை தவற விட்டதால உன்னை இதுக்கு மேல உனக்கு அறிவு இருக்க தேவையில்லை. ஸோ அந்த அறிவை வந்து எடுத்துருவாங்க இந்த அண்ணன்மார்கள். அண்ணன்மார்கள் இடத்துல வந்து ரொம்ப சக்தி அதிகம். ஸோ அதனால இங்க வந்து அம்பிகைக்கு பக்கத்தா காவலா நம்ம வச்சுட்டோம். இப்ப அடுத்தது மகா பிரித்திங்கிற பிரித்திங்கிற பத்தி நம்ம சொல்லவே தேவையில்லை. மகா காளியின் அம்சம் சரியா. நம்ம பண்ற இந்த யாக பூஜை பலனுக்கு உரியவில்லை அவதான். இவ்வளோ மிளகா கொட்டினா கூட ஒரு சின்ன ஒரு நெரிசல் நெறி கூட வராது. ஸோ இங்க பிரித்திங்கிற பிரித்திங்கிற பொறுத்த வரைக்கும் பிச்சு எரிஞ்சிருவான். எந்த மாதிரி துஷ்டமா இருந்தாலும் கிணவுல கூட வர முடியாது, அப்படி பஸ்பமாக்கிடுவான். ம்.
பல தடைகளை தாண்டி ரொம்ப வெற்றிகரமா அந்த கோவிலை கட்டி முடிச்சு வெற்றிகரமா கும்பாபிஷேகத்தையும் இன்னைக்கு முடிச்சிருக்கீங்க. உங்க நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் மேம். நன்றி.